அனைவருக்கும் வணக்கம்.
சார், புதுசா கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம் திறந்திருக்காங்களே, அதை பாத்தீங்களா? எப்படி இருக்கு?
வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் மிக பிரம்மாண்டமான அளவில் புது பேருந்து நிலையம் கட்டியிருக்காங்க. அந்த பேருந்து நிலையத்துக்கு பேர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம், டெர்மினல் அதுக்கு பேர். கிட்டத்தட்ட ஒரு விமான நிலையம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வசதிகளோட ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த பேருந்து நிலையத்தை அமைச்சிருக்காங்க. பதினான்கு நடைமேடைகள் இருக்கு. அதில் பத்துக்கும் மேற்பட்ட நடைமேடைகளில் அரசு பேருந்துகள் இயங்குகின்றன. இந்த பேருந்துகள் அனைத்தும் இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய, தென் மாவட்டங்களுக்கு அதாவது திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, கோவை அந்த மாதிரியான மாவட்டங்கள் அனைத்துக்கும் இங்கிருந்து பேருந்துகள் வந்து இயங்குகின்றன. அதே போல பயணிகளுக்கான வசதிகள் நிறைய, ரொம்ப மாடர்னாக இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. நிறைய வசதிகள் இருக்குது. ஈவன் தங்குவதற்கான இடங்கள் கூட இருக்குது. கழிப்பறை வசதிகள், வாகன நிறுத்துமிடம், பூங்காக்கள் அப்படின்ட்டு எல்லாமே வந்து குறைவில்லாமல் சிறப்பாக அந்த பேருந்து நிலையம் வந்து இருக்குது. இதை வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு நம்ம பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த கோயம்பேட்டை விட இரண்டு மடங்கு பெருசாக இருக்குது. அதை விட பல மடங்கு வசதியா இருக்கு இந்த புது பேருந்து நிலையம்.
இந்த புது இந்த பேருந்து நிலையத்தை பத்தி பல விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் சொல்லிட்டே இருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது புதுசா ஒரு விஷயம் வரும்போது முழு மனசோட எல்லாருமே வந்து ஆதரிப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வசதி குறைபாடு இருக்கும். அவங்க இப்போ கோயம்பேட்டுக்கே போய் போய் பழகிட்டு திடீர்னு அங்கிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஊருக்கு வந்து பஸ் ஏறணும் போது வந்து மக்களுக்கு ஒரு அது ஒரு சிரமமா தோன்றது வந்து இயற்கை தான். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பேருந்து நிலையத்தை கொண்டு போய் எங்க ஈசிஆர்லயோ அல்லது பூந்தமல்லியிலையோ அவங்க வச்சிடல. இந்த பேருந்து நிலையம் தென் மாவட்டங்களுக்கு போகிற வழியில தான் வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நீங்க இங்க கோயம்பேட்டில் பஸ் ஏறினா செங்கல்பட்டு தாண்டறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆகும். இப்போ அந்த பயண நேரம் வந்து ஓரளவுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த போக்குவரத்து நெரிசல் இருந்து தப்பிச்சு கொஞ்சம் சீக்கிரமா கிளாம்பாக்கத்துக்கு வந்து பஸ்ஸை பிடிச்சி தென் மாவட்டங்களுக்கு போறதுக்கு வழி இருக்கு. ஏன்னா எந்த பேருந்தா இருந்தாலும் சென்னையில இப்போ பிராட்வேல முதல் பேருந்து நிலையம் பிராட்வேல தான் இருந்தது. அன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் தொகை இல்லை, அங்க பேருந்துகளும் வந்து குறைவாக தான் இருக்கும். அங்க பிராட்வேல ஒரு பேருந்து நிலையம், அது பக்கத்திலேயே உயர்நீதிமன்றத்துக்கு பக்கத்துல திருவள்ளூர் போக்குவரத்து கழகம் அன்னைக்கு, இப்போ அது ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மாறி போச்சு, விரைவு போக்குவரத்து கழகம்னு. அந்த திருவள்ளூர் போக்குவரத்து கழகத்துன்னு தனியா ஒரு பேருந்து நிலையம் வச்சிருந்தாங்க அன்னைக்கு. அதுதான் ரொம்ப ஹைடெக்கான பேருந்து நிலையம் திருவள்ளூர் போக்குவரத்து கழகத்துக்கு. அப்படிதான் இயங்கிட்டு இருந்தது. ஆனா பாரிமுனை வந்து ரொம்ப நெரிசல், வாகன நெரிசல் ஆகி போச்சு, மக்கள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அங்க வந்து பஸ் ஏறுறதே ஒரு மிகப்பெரிய சவால் அப்படிங்கிற ஒரு நிலைமை வர ஆரம்பிச்சும் போதுதான் அந்த பேருந்து நிலையத்தை அப்படியே கோயம்பேட்டுக்கு மாத்தினாங்க.
இந்த கோயம்பேட்டுக்கு மாத்திர இந்த ஐடியா வந்து முதல் முதலில் உருவாக்குனது யாருன்னா மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் அந்த பேருந்து நிலையத்தை டிசைன் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டா ஆசியாவிலேயே பெரிய ஒரு பேருந்து நிலையமா உருவாக்குனாங்க. அன்னைக்கும் இந்த மக்கள் குறை சொல்லத்தான் செஞ்சாங்க. நாங்க வசதியா பிராட்வேல பஸ் ஏற்றிருந்தோம், இவங்க கொண்டு போய் ஏழு கிலோமீட்டர் தள்ளி கோயம்பேட்டில் வச்சுட்டாங்க. எப்படி ஏழு கிலோமீட்டர் தள்ளி போனதுக்கே வந்து அன்னைக்கு பலரும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா போக போக கோயம்பேடு பேருந்து நிலையம் அவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. அங்க வந்து பஸ் ஏறி போறது ரொம்ப கன்வீனியன்டா இருந்தது. ஏன்னா தமிழ்நாடு முழுசா எந்த ஊருக்குனாலும் கோயம்பேட்டுல இருந்தே பஸ் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருந்ததால எல்லாருக்கும் அது பிடிச்சிருந்தது. ஆனா அங்கேயே வந்து போக்குவரத்து நெரிசல். ஏன்னா இந்த பக்கம் கோயம்பேடு மார்க்கெட்டு, அந்த பக்கம் கோயம்பேடு அந்த மொத்த வணிக வளாகம், அதே போல அந்த அரிசி மொத்தமா வந்து கொள்முதல் பண்ணி ஸ்டாக் வைக்கிற இடம்னு கோயம்பேடு வந்து பயங்கர நெரிசல் மிக்க ஒரு ஏரியாவா மாறி போச்சு. அங்க போயிட்டு திரும்பி வர்றதுங்கிறது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ பேரு வாகனங்களை எடுத்துக்கிட்டு கோயம்பேடு போய் திருப்பி பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வர்றதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு நிலைமை உருவாகிடுச்சு. அதுவும் குறிப்பா அந்த ஆம்னி பேருந்துகள்ன்ற பேர்ல வந்து அவனுங்க பண்ற லூட்டி இருக்க, அது வந்து ரொம்ப சகிக்க முடியாத ஒரு நான்சென்ஸ்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நினைச்ச இடத்துல வண்டியை நிப்பாட்டி பயணிகளை ஏத்துறது தான் அவங்களோட பழக்கம். ஒரு பெரிய ஆட்டோ, அது ஆட்டோக்காரங்க எப்பயுமே அவங்க எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எங்க தோணுதோ அங்க டப்புன்னு நடு ரோட்ல நிப்பாட்டி ஆளை இறக்குவாங்க, ஏத்துவாங்க. ஆம்னி பேருந்துகளும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த கோயம்பேடு பகுதியில எங்க பார்த்தாலும் வந்து ஒரு வாகன நெரிசல் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்தது. இதை தவிர்க்கிறதுக்காக தான் கிளாம்பாக்கத்துக்கு பேருந்து நிலையத்தை மாத்தினாங்க. எப்படின்னா தென் மாவட்டங்கள் மொத்தத்துக்கும் போற அந்த பேருந்துகள் எல்லாத்தையுமே இங்கிருந்து இயக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட திட்டம். அதே போல மேற்கு மாவட்டம், வடமேற்கு மாவட்டம் இந்த பகுதிகளுக்கு வந்து அங்க கோயம்பேட்டுல இருந்து அப்படி இயக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில இந்த பேருந்து இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்குனாங்க. இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து இங்க வந்து ஏறி போறதுல ஒரு சிரமம் இருக்குன்றத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நிச்சயமா வந்து சரி பண்ணுவாங்க.
பயணிகள் வைக்கிற இந்த குற்றச்சாட்டுக்கு அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார்?
அதுதான் இந்த கிளாம்பாக்கத்துக்கு வந்து சேர்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஏன்னா அதுக்கும் பஸ்ல தான் வர வேண்டியிருக்கு, இல்லது ஆட்டோ பிடிச்சது வரணும், ஆட்டோ பிடிச்சிருந்தா ஏகப்பட்ட செலவாகும் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. அதனால தமிழ்நாடு அரசு இப்ப என்ன பண்ணிருக்குன்னா தென்னக ரயில்வேக்கு இருபது கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா கிளாம்பாக்கத்துல புதிய ரயில் நிலையம் அமைக்கிறதுக்காக. வண்டலூருக்கும் ஊரப்பாக்கத்துக்கும் நடுவில் தான் அந்த கிளாம்பாக்கம் வருது. கரெக்டா அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் எதிரில் ஒரு புது ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கான ஏற்பாட்டை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல அந்த புது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கான அனைத்து நவீன வசதிகளும், அதாவது எலிவேட்டரு அல்லது மேம்பாலம், இது எல்லாத்தையுமே வந்து செய்யறதுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அது இன்னும் ஒரு மூணு நாலு மாசத்துலயே கூட முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய பேருந்து நிலையம். அப்போ இப்ப இனி இதுக்கு மேல வந்து அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட் என்ன ஆக போகுது சார்?
இல்ல, இப்போதைக்கு வந்து ஒரு பகுதி தான் வந்து அது பயன்பாட்டில் இல்லை, இன்னொரு பகுதி வந்து பயன்பாட்டில் இருக்கு. அங்கிருந்து தான் பெங்களூரு, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பர்கூர் இந்த மாதிரியான ஊர் ஊர்களுக்கெல்லாம் வந்து அங்கிருந்து தான் பஸ் போயிட்டு இருக்கு. இந்த அதே போல வெளியில இருக்கிற அந்த மாநகர போக்குவரத்து கழகத்துக்கான அந்த பேருந்து நிலையமும் வந்து முழு வீச்சில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது பின்னாடி தான் வந்து அது என்ன பண்ண போறது அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இப்போ இந்த பேருந்து நிலையத்தை முழுசா காலி பண்ணுவாங்களா அப்படின்னா முழுசா காலி பண்ண மாட்டாங்க. இதுல ஒரு பகுதி நிச்சயமா பேருந்து நிலையமா இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த சென்னையை சுத்தி உள்ள இந்த மற்ற பேருந்து நிலையங்களுக்கான ஒரு தொடர்பு பகுதியா இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை அவங்க வச்சிருக்காங்க. ஆனா இப்ப பயன்பாட்டில் இல்லாத பகுதிகளை அவங்க எதிர்காலத்தில் வந்து வேற வேற ஏதாவது வந்து திட்டங்களுக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு.
அடுத்ததா திருமழிசை திருமழிசை பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரதா சொல்றாங்க, அது எதுக்காக சார்?
அதுதான், அது வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு, அதாவது இப்போ பெங்களூரு, திருப்பத்தூர், வேலூர் சொன்னாலே இந்த மாதிரி பகுதிகளுக்கு பேருந்துகளை இயக்குவதற்காக அங்க ஒரு புது பேருந்து நிலையம் கட்டுறாங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஒரு பாதி அளவுக்கு இருக்கும் அந்த பேருந்து நிலையமும். அங்கிருந்து வந்து ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் எழுபது பேருந்துகள் அங்கிருந்து இயக்குவதற்கான வசதிகளோடு அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது புறநகர பேருந்து, அதே போல மாநகர பேருந்துகளுக்கு தனி இடம், அப்படி அங்கேயே வந்து வசதிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்ப சென்னையை சுத்தி மூணு பெரிய பேருந்து நிலையம் வந்துடுச்சு அப்படின்னா இனி சென்னைக்குள்ள வெளியூர் போற எந்த பேருந்துகளும் இயக்கப்படாதா, வராதா?
ஆமா, ஆல்மோஸ்ட் அப்படித்தான். ஏன்னா கோயம்பேட்டுல இருந்து முதல்ல அந்த தெலுங்கு மாநிலங்களுக்கு போற பேருந்துகள் இருக்கு இல்லையா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, இதுக்கு போற பேருந்துகளை எல்லாம் தனியா பிரிச்சு அதை மாதவரத்துல இருந்து போற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்ப மாதவரம் பேருந்து நிலையம், அதிநவீன பேருந்து நிலையம் அங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. முதல்ல அதுதான் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களுக்கு போறதுக்காக கிளாம்பாக்கத்துல கலைஞர் பேருந்து நிலையம் அமைச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பெங்களூர் மாதிரி இந்த மேற்கு மாவட்டங்களுக்கு போறதுக்கான பேருந்துகளுக்குன்னே திருமழிசையில ஒரு பேருந்து நிலையம் அமைச்சிட்டாங்க. ஸோ சுத்திலேயே மூணு முக்கியமான பேருந்து நிலையங்கள் வந்ததுனால சென்னை நடுவுல இந்த பேருந்துகள்லாம் வந்து போக வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு. போக்குவரத்து நெரிசல் வந்து கணிசமா குறையறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாக்கி இருக்கு.
இப்போ இந்த மூணு பேருந்து நிலையத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கு இணைப்பு பேருந்து விடுறதா சொல்லியிருக்காங்க. இப்ப அதனால வந்து பேருந்து நெரிசல் ஏற்படாதா?
நிச்சயமா கண்டிப்பா வந்து ஏற்படும் தான். இதுவும் நல்ல ஒரு சரியான ஒரு கேள்வி இது. இப்போ மாதவரம், ஏற்கனவே மாதவரத்துக்கு கோயம்பேட்டுல இருந்து பஸ்ஸுகள் போயிட்டு இருக்கு, இணைப்பு பேருந்துகள். அதுக்கு அடுத்து கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடு, கிண்டி, தாம்பரம், இதுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி, மூணு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டின்னு சொல்லிட்டு மாநகர பேருந்துகள் இயக்கப்படுது. அதுக்கு அடுத்து திருமழிசை திறந்தாங்கன்னா திருமழிசைக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி கோயம்பேட்டில இருந்தோ அல்லது கிளாம்பாக்கத்துல இருந்தோ வந்து இணைப்பு பேருந்துகள் விட வேண்டி வரும். அப்படி வரும்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஏன்னா இந்த புறநகர பேருந்துகளால தான் போக்குவரத்து நெரிசல் வருதுன்னு தூக்கி அங்கங்க வெளியே போட்டோம். இதுக்கெல்லாம் போய் சேர்றதுக்கும் திரும்ப பஸ்ஸே விட்டா கண்டிப்பா வந்து டிராபிக் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்ப்பதற்காகத்தான் திருமழிசைக்கு மெட்ரோ அந்த பணிகள் வந்து கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜில் இருக்கு. நீங்க திருமழிசை பேருந்து நிலையம் திறக்கும் போது அல்லது அதற்கு அதற்கு ஒரு ஓரிரு மாதங்கள் கழித்து திருமழிசை மெட்ரோவும் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா பேருந்துகள் அதிகமாக இயக்கிறத குறைக்க முடியும். ஏன்னா பயணிகள் வந்து அதிகபட்சம் மெட்ரோவில் போயிடுவாங்க. இங்க பேருந்துல வர பேருந்தை பயன்படுத்துறவங்களும் பயன்படுத்தலாம். ஆனா இந்த அளவுக்கு அதிகமான பேருந்துகள் இயக்க வேண்டி இருக்காது. அதே போல கிளாம்பாக்கத்துல புது ரயில்வே ஸ்டேஷன் அது செயல்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா இந்த பேருந்துகள் எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். மாதவரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கேயே மெட்ரோ அங்கேயும் மெட்ரோ பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. மெட்ரோல போய் இறங்குறதுக்கான வசதிகள் அங்கேயே வந்து செய்யறாங்க. ஸோ மாற்று ஏற்பாடுகளை இந்த அரசு செய்யாம இல்ல, மாற்று ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அது வரைக்கும் ஏற்படுகிற சிரமங்களை மக்கள் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது சென்னைன்றது வந்து முன்ன மாதிரி கிடையாது, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு வளர்ந்துருக்கு. மக்கள் தொகை அந்த அளவுக்கு பெருகி இருக்கு, வாகனங்கள் அந்த அளவுக்கு பெருகி இருக்கு. அதனால வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து மிக அதிகமா இருக்கு. நீங்க பெங்களூருக்கு அடுத்து அதிக போக்குவரத்து நெரிசல் கொண்ட ஒரு நகரமா சென்னை மாறிக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் வந்து அரசாங்கத்தோடு மக்களும் இணைஞ்சுதான் சரி பண்ணுமே தவிர அரசு மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைச்சா அது கண்டிப்பா முடியாது. அதே போல ஒவ்வொருத்தரும் தங்கள் விரும்புற மாதிரியே அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கணும், தாங்கள் விரும்புற இடத்துல பஸ் நிக்கணும், வீட்டு எதிரிலே வந்து பஸ் நிக்கணும்ன்ற மாதிரி நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா முன்ன முன்னெல்லாம் இப்படி எல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. பஸ் எங்க இருக்கு அங்க தேடி போய் தான் வந்து ஏறி போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் எதுக்கெடுத்தாலும் கூப்பாடு, எதுக்கு எடுத்தாலும் குற்றச்சாட்டு, எதுக்கு எடுத்தாலும் அரசின் மீது குறை சொல்ற ஒரு போக்கு, இந்த மனப்பான்மை இப்பதான் அதிகரிச்சிருக்கு. இது வந்து நிச்சயமா நல்லது இல்லை. இது காரணம் வந்து இந்த மீடியா, சோசியல் மீடியா, இதுல வந்து எதுக்கெடுத்தாலும் குறை சொல்ல ஆரம்பிச்சு எதிராக குறையா தெரியும் அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அவ்வளவு வசதி இருக்கு. பஸ்களை வந்து ரொம்ப நீங்க அந்த கோயம்பேட்டுல இருந்து பண்டிகை காலத்துல பஸ் ஏறி போற சிரமம் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது. ஒரு வாட்டி வந்து அதை பார்த்துருக்கணும் நீங்க. ஒரு முறை, அதுவும் இந்த கொரோனா டைம்ல தான், இந்த கொரோனா டைம்ல திருச்சிக்கு பஸ் ஏறணும் கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்துக்கு மேல வெயிட் பண்ணியிருக்காங்க பேசஞ்சர்ஸ். எதனாலன்னா அந்த கூட்டம் அவ்வளவு கூட்டம் ஒன்னா சேர்ந்து அங்க பஸ் ஏற முடியாம தொங்கிட்டு போறதுக்கு கூட வந்து இடம் இல்லாத அளவுக்கெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஆனா இப்போ நீங்க வந்து பொங்கல் டைம் இது, நீங்க போய் பாருங்க, கிளாம்பாக்கத்துல இருந்து அத்தனை பேரும் உக்காந்துட்டு போற அளவுக்கு வந்து வசதி இருக்கு, பேருந்துகள் கிடைக்குது, இடமும் வந்து விஸ்தாரமா இருக்கிறதுனால வந்து அந்த நெரிசல் தெரியாத அளவுக்கு இருக்கு. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப ஏற்படுற அந்த தற்காலிக சிரமத்தை பொறுத்துக்கிட்டு நம்ம அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நம்ம குறை சொன்னா சரி பண்றாங்க இல்லையா? அதே நேரத்துல ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சொல்லலாம், ஒரு தப்பும் இல்லை. ஆனா ஒரே அடியை வந்து இது இந்த அரசியல் செய்யற, இதுவே அரசியல் செய்யற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அரசியல்வாதிகள் ஆயிரம் சொல்லிட்டு போறான், அல்லது அந்த அரசியல்வாதிகள் ஜால்ரா போடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும் மீடியாவில், அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போறாங்க. பாருங்க, இது இந்த இந்த திட்டங்களை குறை சொல்றதெல்லாம் யாரு? எந்த நேரத்திலும் களத்துக்கே வராத பாஜக ஆளுங்க, இந்த சங்கி பயலுங்க தான் தொடர்ந்து வந்து இந்த எந்த திட்டம் வந்தாலும் குறை சொல்றது. மழை வந்தா உடனே அரசாங்கத்தை குறை சொல்லுவான், வெயில் அடிச்சா உடனே அரசாங்கத்தை குறை சொல்லுவான், வெள்ளம் போச்சுன்னா அடுத்த செகண்டே வெள்ளத்தை மொத்தத்தை நீங்களே வாரி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து குறை சொல்லுவானுங்க. ஆனா இவங்க நேரடியாக வரவே மாட்டாங்க. பத்து பைசா புரோஜனமான ஒரு உதவியை கூட செய்யாத இந்த சங்கி பயலுங்க தான் தொடர்ந்து அரசாங்கத்தை குறை சொல்றாங்க. அதனால இதை வந்து மக்கள் பெருசுபடுத்தாம இப்ப ஏற்படுகிற சிரமங்களை பொறுத்துக்கிட்டா பின்னாடி வந்து இதை விட ஒரு சிறப்பான பேருந்து நிலையம் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த பேருந்து நிலையங்களுடைய செயல்பாடு அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொன்று இதில் நான் சொல்லணும், பல பேர் அதாவது மீடியாக்காரங்க கூட அவங்களுடைய பெரிய அங்கலாய்ப்பு என்னன்னா, பிச்சைக்காரங்களுக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு, கடைகளில் பொருள் விற்க மாட்டேங்குது, ஆட்டோ ரிக்ஷாக்காரங்களுக்கு சவாரி கிடைக்க மாட்டேங்குது, இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டுங்கிறது என்ன? பயணிகள் வந்து கூடி ஒரு ஊருக்கு போறதுக்கு பஸ்ஸை பிடிச்சி போறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு சிரமம் ஏற்பட்டா அதை தீர்த்துக்கிறது தான் இந்த கடைகள் அது மாதிரி எல்லாம். ஆனா இவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, பஸ் ஸ்டாண்டுங்கிறதே பொருள் விற்கிற சந்தை, பிச்சைக்காரங்க பிச்சை எடுக்கிறதுக்கான இடம், ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சவாரி கிடைக்கிறதுக்கான இடங்கிற மாதிரி வந்து இவங்க இதை பூதாகரமா பெருசாக்குறாங்க. இவர்கள் வாழ்வாதாரத்தை தேடி போக வேண்டியதுதான். அதுக்காக வந்து அரசாங்கம் இவங்களுக்காகவே பஸ் ஸ்டாண்ட் கட்டி விடும், அல்லது இவங்களை இவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காகவே இவ்வளவு கடும் போக்குவரத்து நெரிசல்லையே அங்க வந்து பஸ்ல இயக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நன்றி சார்.
நன்றி.